அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது சேனலில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சரணாகதி என்றால் என்ன? இங்கு பலர் தான் சரணாகதி அடைந்துவிட்டோம் என்று வார்த்தையில் சொல்வதும், சிலர் ஒரு பய பக்தியோடு இருந்து சொல்வதும், சிலர் கடவுளை முழு நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்வதன் மூலம் சொல்வதும், இப்படி சரணாகதிக்கு பல விளக்கங்கள் கொடுத்தாலும் எனக்கு கிடைத்த அனுபவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். பொதுவாக நாம் ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த செயல் நல்ல விதமாக முடிந்தால் நாம் செய்ததாகவும், அது துக்கத்தில் முடிந்தால் இறைவனை குறை சொல்வதும் சில பேரிடம் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இது சரணாகதியில் வராது. நாம் செய்யும் செயல் அது நமக்கு நடந்தாலும் நமக்கு நடக்காமல் போனாலும் நாம் அதை சரிசமமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் நமக்கு அந்த விஷயங்கள் நடக்காமல் போனாலும், ஏன்னா நமக்கு ஒரு நல்லது நடந்துச்சுன்னா அது எப்படி நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ, ஏதாவது நடக்காமல் போனாலும் அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி என்றால், நாம் நினைத்த செயல் நமக்கு ஏதோ ஒரு துன்பத்தை கொடுக்கலாம், அல்லது நமக்கு அது தேவையில்லாத நோக்கமாக இருக்கலாம், அல்லது இப்பொழுதுக்கு நமக்கு தேவையில்லாமல் நமக்கு தேவைப்படும் பொழுது நமக்கு நடக்கக்கூடியதாக இருக்கலாம்.
அதையும் நமக்கு நல்லது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் அடிக்கடி சொல்லும் ஒரு வார்த்தை, கிடைத்தால் நல்லது, கிடைக்கவில்லை என்றால் ரொம்ப நல்லது, நடந்தால் நல்லது, நடக்கவில்லை என்றால் ரொம்ப நல்லது. ஏனென்றால் எனக்கு எது நடந்தாலும் கண்டிப்பாக அது என் நன்மைக்கு. நடக்கவில்லை என்றால் அதனால் எனக்கு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கலாம், எனக்கு மிகப்பெரிய துக்கத்தை கொடுக்கலாம். இந்த மாதிரி பல காரணங்கள் இருப்பதால் எனக்கு அது நடக்காமல் இருக்கின்றது. அதனால் அது ரொம்ப ரொம்ப நல்லது என்று நான் எடுத்துக்கொள்வேன். எல்லோரும் இறைவனின் கையை பிடித்து நடப்பதற்கு விரும்புவார்கள். ஏனென்றால் நாம் இறைவனின் கையை பிடித்து நடந்தால் நாம் கரை சேர்ந்துவிடும் என்ற நம்பிக்கை. அது உண்மைதான். ஆனால் நாம் இறைவனின் கையை பிடித்து நடக்கும் பொழுது நடுவில் நாம் அந்த கையை விடுபடுவதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா நாம தான் இறைவனின் கையை பிடித்து கொள்கின்றோம். நாம் அந்த கையை தளர்த்தி விடவும் நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் நம் கையை இறைவன் பற்றி கொண்டால் அவர் எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிட மாட்டார். நம்மை முழுமையாக கரை சேர்த்து விடுவார். ரெண்டுக்கு வித்தியாசம் அவ்வளோதான். ரெண்டுமே கரை சேர்த்துவார். ஆனால் நாம் கையை பிடிக்கும் பொழுது நம்மால் அந்த கையை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இறைவன் நம் கையை பிடித்தால் இறுக பற்றி கொண்டு நம்மை கரை சேர்ப்பார் என்று ஒரு முழு நம்பிக்கை. அதுதான் ஒரு முழு சரணாகதி என்று நான் பார்க்கின்றேன். உதாரணத்துக்கு, நாம் நமது குழந்தையோடு ஒரு திருவிழாவுக்கு சென்றால் அந்த கூட்டத்தில் குழந்தைகள் காணாமல் போவார்கள் என்று குழந்தைகள் நம் கையை பிடித்து நடப்பதற்கும் நாம் குழந்தைகள் கையை பிடித்து நடப்பதற்கும் வித்தியாசம் போல்தான். ஏனென்றால் அந்த குழந்தைகள் நம் கையை பிடித்து நடந்தால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம் கையை விடுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா அந்த குழந்தைகள் கை ரொம்ப இறுக்கமாக பிடிக்க தெரியாது.
ஒரு ரொம்ப கூட்டம் வந்துச்சுன்னா அந்த குழந்தை நம்ம கையை வந்து விட்டுரும். ஸோ அப்போ மிஸ் ஆகிற நிறையா வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் நாம் அந்த குழந்தையை கைப்பிடித்தால் எந்த சூழ்நிலையிலும் நாம் அந்த குழந்தையின் கையை நாம் விடமாட்டோம். அப்பொழுது அந்த குழந்தை வந்து நம்ம கை பிடிச்சிருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு முழு ஃபோக்கஸ் வந்து அந்த கையை பிடிக்கிறதுல தான் இருக்கும், அந்த என்ஜாய் பண்ணுறதுல இருக்காது. அதே நம்ம அந்த குழந்தையை கை பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைக்கு முழு பாதுகாப்பு இருக்கும். அந்த குழந்தையும் என்ஜாய் பண்ணும், நம்ம கவனம் ஃபுல்லாக அந்த குழந்தை மேலே தான் இருக்கும். அப்போ வந்து நமக்கு எந்த சூழ்நிலையும் கையை விட்டுற மாட்டோம். அதுபோல் தான் இறைவனின் கையை நாம் பிடித்து நடந்தால், இறைவன் நம் கையை பிடித்து நடந்தால் இருப்பதற்கு வித்தியாசம். நாம் ஒரு சொல்லளவில் இல்லாமல், ஒரு செயலளவில் இல்லாமல், அது முழுமையாக நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்திற்கும் இறைவன் செயலே அப்படி என்று நாம் நினைக்கும் பொழுது நமக்குள் துக்கமும் கிடையாது, எதுவும் நமக்குள் கிடையாது. ஏனென்றால் அதுதான் ஆக்சுவலாக உண்மை. நாம் எந்த செயலை செஞ்சாலும் அது நம்முடைய செயல் கிடையாது, எல்லாமே இறைவனின் செயல் மட்டுமே. அந்த ஒரு முழு நம்பிக்கை நமக்குள் வந்தால் நாம் எந்த துக்கத்துக்கும் ஆளாக மாட்டோம். ஏற்கனவே சொன்னது போலதான் மகிழ்ச்சியும் துக்கத்தையும் ஒரே மாதிரியாக பார்க்கக்கூடிய தன்மை நமக்குள் வந்துவிடும். அந்த சமநிலை நமக்குள் வந்துவிடும். என்னோட பார்வையில் நாம் செய்கின்ற செயல்கள் அனைத்துமே 1% கூட நம் செயல் கிடையாது, எல்லாமே இறைவனின் செயல். அதாவது 100% அந்த செயல் முழுக்க இறைவனே சாரும் என்று நாம் எப்பொழுது முழுமையாக உணர்கிறோமோ அதுதான் முழுமையான சரணாகதி என்று நான் பார்க்கின்றேன். மேலும் வேற ஒரு தலைப்பில் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.